ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னப்பா ப்ரொமோலாம் பார்த்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க போல். எப்படா எபிசோட் வரும் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் அப்படி தான், I am waiting அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த நாளுக்காக தான் நம்ம எல்லாருமே காத்துட்ருந்தோம். விஜய் பாருக்கு வந்து அப்ரிசியேஷன் கிடைக்காத அவங்க ஓட்டிங்கில் டாப் செகண்ட் வந்திருக்காங்க, டாப் ஃபஸ்ட் வந்து ஆ மொத்தம் டாப் த்ரீல வந்துட்டாங்கன்றதே ஒரு பெரிய ஹாப்பி தான் நம்மளுக்கு பாரு ஃபேன்ஸ்க்கெல்லாம் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி இருந்தே. ஸோ அவங்களுக்கான ஓட்டிங் இன்க்ரீஸ் ஆகுது, பாரு ஃபேன்ஸ்க்கான அந்த ஒரு விஷயங்கள் வந்து நடக்குது. பாரு ஹேட்டர்ஸாக இருக்கவங்க கூட அந்த பொண்ணுகிட்ட என்னமோ இருக்குதானே அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுதான் ஓட்டிங்கில் ரெஃப்ளெக்ட் ஆகுது. ஒரு வழியாக விஜேஎஸ் சரிப்பா இதுக்கு மேலே பார்வை திட்டினா நம்ம மரியாதை, நம்மளுக்கு மரியாதை இருக்காது, அட்லீஸ்ட் பொய்யாவது வந்து பார்வை பாராட்டிடுவோம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அவர் மனசார பாராட்டினாரோ இல்லை ஷோக்காக பாராட்டினாரோ இல்லை கமெண்ட்ஸில் வந்து தன்னை யாரும் வந்து திட்டக்கூடாது இதுக்கு மேலே அப்படின்னு பாராட்டினாரோ, எது எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கான ரிசல்ட் பாருக்கு கிடைச்ச அப்ரிசியேஷன் தான். ஸோ இது வந்து நம்ம செலிப்ரேட் பண்ண வேண்டிய மூமெண்ட் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதில் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எஃப்ஜேவை திட்டி வார்டனாக வந்து அசிஸ்டன்ட் வார்டனாக ஒரு வேலையை செய்யலை. அதுக்கப்புறம் கேப்டனாகவும் அந்த தலை அந்த வீட்டில் எங்கேயுமே இல்லை, தலையை ஃபஸ்ட்டு தேடணும் போல இருக்கே அப்படின்னு சொல்லி விஜய் சார் ஆரம்பித்ததுலேருந்து அதுக்கப்புறம் பாருக்கான விஷயத்தில் இன்டெரக்டாக எஃப்ஜே வந்து அந்த பொறுப்பை ஒழுங்காக செய்யல அசிஸ்டன்ட் வார்டனா, அவங்க ஹெல்ப்புன்னு கேட்குறாங்க அப்பயும் நீ பண்ணலை அப்படின்னு சொன்னதாகட்டும், இல்லை சாண்ட்ராவை எழுப்பி என்ன சொன்னார் எஃப்ஜே அப்படின்னும் போது, இல்லை நான் கையில் அது பெருசாலாம் அடிப்படலை, பாரு வேலை செய்யணுன்றதுக்காக தான் நான் அப்படி வந்து நடந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா எஃப்ஜேவை போட்டு கொடுத்த விஷயங்களாகட்டும், சாண்ட்ராவை எழுப்பி சொல்ல வச்சதாகட்டும், அந்த இடத்துல பாரு அழுதது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இது நம்மளுக்கு புது சொன்னோம் இல்லை, பாரு அழறது அட்லீஸ்ட் அவங்க துரோகத்தில் அழறதுக்கு பதில் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கு மேலே அவங்க வந்து நான் அவங்களோட கேமை வந்து புரிஞ்சு ஆடுறதுக்கான விஷயமா அந்த இன்சிடென்ட்ஸ்லாம் அவங்களுக்கு யூஸ் ஆகும்னா அவங்க வெண்ட் அவுட் பண்ணுறது பெஸ்ட்டு தான். ஸோ வெண்ட் அவுட் பண்ணிட்டு திருப்பி ஃப்ரெஷ்ஷாக அவங்க கேம் அடுத்த வாரம் ஸ்டார்ட் பண்ணணுன்ற ஆங்கிளுக்கு நம்ம அதை எடுத்துக்குவோம். ஸோ அந்த குறும்படம் போடும் போதே அவங்க பிரேக் ஆனாங்க, ஆனால் திருப்பி கம்பேக் கொடுத்தாங்க அப்படின்னும் போது இப்போது ஆடியன்ஸ் பர்ஸ்பெக்டிவ்ல இருந்து எஃப்ஜே இப்படி பேசியிருக்காரு, இல்லைனா சாண்ட்ரா அதை சொல்கிறாங்க. ஸோ வீக்கே வீக் டேஸ் ஃபுல்லாக லைவ் பார்க்காத ஜனங்களுக்கோ இல்லை ஒன் ஹவர் மட்டும் பார்த்த ஜனங்களுக்கோ ஸோ இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறத ஹோஸ்ட் எடுத்து வச்ச விஷயம் ரொம்ப நல்லா இருந்தது. நானுமே விஜய் சாரை ரொம்ப திட்டியிருக்கேன். ஸோ அதுக்காக மன்னிச்சிடுங்க சார், நீங்கள் ஒழுங்காக ஹோஸ்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் ஏன் சார் திட்ட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ இந்த இடத்துல நான் சொன்ன மாதிரி சாண்ட்ராக்கான பாலிடிக்ஸும் இதில் இருக்குது. சாண்ட்ராவையும் சேனல் ஹைலைட் பண்ணுறதுக்காக சாண்ட்ராவை எழுப்பி அந்த கொஸ்டின் கேட்டுறாங்க. ஸோ பாருக்கான ஃபேன்ஸ்க்கும் இதில் ஒரு விஷயம் கிடச்சிருச்சு, சாண்ட்ராக்கான ஃபேன்ஸ்க்கும் சாண்ட்ரா உண்மையாக இருக்காங்க, அவங்க வந்து டாஸ்க்னால விளையாடுறாங்கன்னு அவங்கள ஹைலைட் பண்ண ஓகே, சாண்ட்ராக்கான பாலிடிக்ஸ் ஒரு பக்கம் இருக்கட்டும், அது நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் இப்போதைக்கு பாருக்கான ஃபேன்ஸ்க்கு ஒரு நல்ல செலிப்ரேஷன் மூமெண்ட்டாக தான் இந்த எபிசோடு இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ப்ரோமோ மட்டும் இல்லை, எபிசோடும் அப்படி இருக்கும் அப்படின்னு. ஆனால் நோ எவிக்ஷன் அப்படிங்கிறதா கொஞ்சம் இடிக்குது. பரவாயில்ல, நோ எவிக்ஷன் நீங்கள் பண்ணலனாலும் பரவாயில்ல, உள்ளே இருக்கவங்களாம் எங்கள் பார்வையை பார்த்துக்குவாங்க, நீங்கள் வீட்லாம் பண்ணாதீங்க. இன்னும் அவங்க வந்து அந்த வன்மத்தை கொட்ட கொட்ட எங்கள் பாருக்கான ஓட்டிங் ஜாஸ்தியாகும், எங்கள் பாருக்கான ஃபேன்ஸ் ஜாஸ்தியாவாங்க, எங்கள் பாருக்கான சப்போர்ட் ஜாஸ்தியாகும்னா ஓகே ஓகே அவங்க அப்படியே இருக்கட்டும். ஒரு வில்லன் இருந்தால் தானே ஹீரோ வர முடியும் அப்படின்னா இந்த இடத்துல மற்றவங்க எல்லாம் வில்லனாகவே இருந்துட்டு போட்டோம், எங்கள் பாரு ஹீரோவாகவே இருக்கட்டும் குயினாகவே இருக்கட்டும் சீசனுக்கு அப்படிங்கிறாங்கல்ல. ப்ரொமோ என்ஜாய் பண்ணது மட்டும் இல்லாமல் நம்ம எபிசோட்காக வெயிட் பண்ணுவோம்.
இதில் எஃப்ஜே வந்து திட்டுறது பத் பத்துமான்னு கேட்டால் கண்டிப்பாக பத்தாது. சும்மா அவன் வந்து அதை சீரியஸாக எடுத்துக்கிட்டா தான் அது பத்தும். ஆனால் அவன் எடுத்துக்குவான் எடுத்துக்கலான்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் எஃப்ஜேவை திட்டினா பக்கத்தில் இன்னும் ரெண்டு பேருக்கு காதில் ரத்தம் வருமே, அதையும் பார்க்கணும். அது யார்? விக்ரமும் கனி இவங்கெல்லாம். ஓகேவா? ஸோ விக்ரம்க்கு எஃப்ஜேவை பெருசாக பிடிக்காது. ஆனால் கனி காதில் ரத்தம் வந்திருக்கும். எஃப்ஜேவை திட்டும்போது ஒரு வார்த்தை கூட எஃப்ஜே யாரும் தப்பாக சொல்லிடக்கூடாது, ஒருத்தவங்க கூட எஃப்ஜே வந்து ஒஸ்ட்டில் சொல்லிடக்கூடாது, இல்லை எஃப்ஜேவை கார்னர் பண்ணக்கூடாது, கேள்வி கேட்டக்கூடாது அப்படின்லாம் வந்து கனியை பாசத்தோடு பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள இப்போ இப்படி திட்டு வாங்குதுன்னு பார்த்தோன்னே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ கேமரா ஃபோக்கஸ் கனி கிட்ட போதானோ பார்ப்போம். அப்படி திட்டு வாங்கினதுக்கப்புறமா எஃப்ஜே திருந்துவானான்னு கேட்டால் திருப்பி திருந்த மாட்டான். அவன் வந்து பார்வை தான் சொல்லுவான், பார்வால் தான் நான் திட்டு வாங்கினேன், பார்வால் தான் திட்டு வாங்கினேன். ஏன்னா அந்த வீட்டில் முதல்லேருந்தே அதான் நடக்குது. அவங்கவுங்க செஞ்சால் அவங்கவுங்க யாரும் ரியலைஸ் பண்ணாமல் தீதும் நன்றும் பிறர் தரவாரா அப்படிங்கிற அந்த ஒரு பாயிண்ட்டை சொன்னதோட சரியே தவிர அதுக்கான புரிதலே யார்கிட்டேயும் இல்லை. ஃபர்ஸ்ட் அந்த கேப்டன்சி டாஸ்கில் சபரி வந்து அந்த மாதிரி ஆடினதுக்கு பாரு சபரியை எக்ஸ்போஸ் பண்ணி குறும்படம் போட்டு காட்டினாலுமே பார்வால தான் தான் அப்படி எக்ஸ்போஸ் ஆனன்ற ஒரு வெறி சபரிக்குமே இருக்குது. அதே மாதிரி அசிஸ்டன்ட் மேனேஜர் டாஸ்கில் மேனேஜராக அவன் ஒழுங்காக ப்ரெஷர் ஹேண்டில் பண்ணாமல் விக்ரம் பண்ணதுக்கு பார்வால் தான் அது ஆச்சுன்னு இப்போ இன்றைக்கி வரைக்கும் லைவில் அதை பேசிகிட்டு இருக்கான். அசிஸ்டன்ட் மேனேஜர் நீ ஒழுங்காக நான் சொன்னதை செஞ்சுருந்தா நான் வந்து அந்த மாதிரி ஆயிருக்க மாட்டேன், அசிங்கப்பட்டிருக்க மாட்டேன் அப்படின்னும் போது எஃப்ஜே இன்னைக்கு ஜெயிலுக்கு போகும்போது அதை தான் சொல்லிட்டு போகிறான். உன்னால தான் நான் ஜெயிலுக்கு போனேன், உன்னால தான் ஃபஸ்ட் பர்ஃபார்மர்னும் போது இதை மட்டும் ஒத்துக்குவா போகிறாங்க, இதுவும் அந்த லிஸ்ட்டில் தான் வரப்போகுது, திருப்பி இதுவும் அதுவும் பாரு மேலே தான் வரப்போகுதுன்னா. ஆனால் அவங்க என்னவா வேணால் விளையாடிட்டு இருக்கட்டும், உள்ளே என்ன வேணால் கேம் இருக்கட்டும், மக்களுக்கான ரீச்சில் பாரு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதை த பாரு இல்லாத இல்லாத அந்த விஷயங்களை சீசனுக்கு வந்து என்ன சொல்கிறது, டீமுக்கு கொண்டு போகவே முடியாது அப்படின்னு பாரு வந்து இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ஒரு தவிர்க்க முடியாத கண்டஸ்டன்ஸ் என்ற இடத்துக்கு வந்தோடனே வேறு வழியே இல்லாமல் ஹோஸ்ட் வந்து பாரு கிட்ட சரண்டர் ஆகிட்டாரு, டீமும் சரண்டர் ஆயிடுச்சு. ஸோ அதனால் இப்போ பாருவுக்கு பாராட்டியே ஆகணும், பாராட்டு பத்திரம் வாசிச்சே ஆகணும். இல்லைன்னா ஷோ பார்க்கறதுக்கு ஆடியன்ஸ் ரெடியாக இல்லை அப்படின்ற மனநிலைமைக்கு வந்துட்டாங்க. இல்லை ஹோஸ்ட்டுக்கான மரியாதையும் போயிடும், பிபி ஷோக்கான அந்த ஒரு ஒரு என்ன சொல்கிறது பார்க்கணும் அந்த அந்த இன்ட்ரெஸ்ட்டும் ஜனங்களுக்கு போயிடணும் போது இந்த இடத்துல பாருக்கான அப்ரிசியேஷன் அந்த இடத்துக்கு வந்தோடனே தான் வந்து பிபி டீம் கொடுத்தாங்க. வேறு வழியே இல்லைன்ற இடத்துக்கு வந்தோடனே போது எதுவாக எதுவாக வேணால் இருக்கட்டும், நம்ம அதை என்ஜாய் பண்ணுவோம். அதே சமயத்தில் இப்போ திருப்பி என்ன கடுப்பாகுதுன்னா, சாண்ட்ரா உண்மையை சொல்கிறாங்க, பிரஜன் கூட கொஞ்சம் சமாதானப்படுத்துறாரு. இந்த கமருதீன் திருப்பி உள்ளே வரானே, நேற்று தானடா வியனா கிட்ட அவளை பற்றி அப்படி பேசினேன், திருப்பி உள்ள வரியேடா, அந்த பொண்ணு அவளே அழுது அவளே வெண்ட் அவுட் பண்ணி அவளே சமாதானம் ஆயிடுவாடா, நீ போய் திருப்பி உன் கேமுக்காக திருப்பி அவளை யூஸ் பண்ணாதடா அப்படிங்கிறத நம்மளுக்கு கொஞ்சம் கடுப்பாகுது. என்ன பண்ணுறது, இது அரசியலில் இதெல்லாம் சகஜமப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி இதையும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். பார்க்கலாம் இனி இப்படி இவங்க ஒவ்வொருத்தரை நம்பி ஏமாறுறாங்கன்றத ஒரு குறும்படம் போட்டு சபரி விஷயங்கள் வெளில வரும்போது, அமித் விஷயங்கள் வெளில வரும்போது, மேன் ஹேண்ட்லிங் விக்ரம் விஷயங்கள் வெளில வரும்போது, இப்போ எஃப்ஜே விஷயங்களும் வெளில வரும்போது பண்ணும்போது கமருதீன் விஷயமும் ஒரு நாள் வெளில வந்துச்சுன்னா இல்லை அவங்களும் அதை புரிஞ்சுக்க ஆரம்பித்தா அவங்க தானாக அதுலேருந்து வந்துடுவாங்க. ஸோ இது வந்து பாருக்கான அவங்க கான்ஃபிடென்ஸை பூஸ்டப் பண்ணுறதுக்கான நெக்ஸ்ட் லெவல்னு ஆப்வியஸாக சொல்லணும். இந்த மாதிரி ஜாக்குக்கும் நடந்திருக்கும். ஸோ திட்டு வாங்கிட்டே இருந்தவங்க ஒரு நாள் வந்து ஹோஸ்ட் எழுப்பி வந்து பாராட்டும் போது அவங்களால நம்பவே முடியாது. நம்மளுக்கு பாராட்டு கொடுக்குறாரு, நம்மளே ஹோஸ்ட் வந்து பாராட்டுறாருன்ற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக பாருக்கும் அந்த மூமெண்ட் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக அதை நம்ம என்ஜாய் பண்ணலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம் கைஸ். Thank you.